வாடிக்கையாளர்கள் எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ஆஹ் ஆடி மாதம் வந்துருச்சு. பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் நிறைய ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச ஆஃபர் வாடிக்கையாளர்களுக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் நீங்கள் கோயில்களுக்கு சென்றாலும் சரி, இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனீங்கனாலும் சரி, இல்லை ஒரு சுற்றுலாத்தலங்களுக்கு போனீங்கனாலும் சரி, போயிட்டு வந்தீங்கன்னா, அதாவது இப்போ பன்னெண்டு கிலோமீட்டருக்கு மேலே அது அப் அண்ட் டவுன் அப்படின்னு இருந்ததுன்னா, போயிட்டு வரதா இருந்ததுன்னா, ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்து வரைக்கும் வெயிட்டிங் சார்ஜ் வந்து உங்களுக்கு கிடையாது. வெயிட்டிங் சார்ஜ் இல்லாமலே போகிறதுக்கு உண்டான அமௌண்ட்டை மட்டும் திருப்பி ரிட்டர்ன் வர்றதுக்கும் வாங்கிட்டு உங்களை அழைச்சிட்டு வர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ அதனால் நம்ம ஆட்டோ நம்ம கெத்து, வாடிக்கையாளரான நீங்கள் தான் எங்களோட சொத்து. மொபைல் எடுங்க, நம்பரை சுற்றுங்க, திருச்சியில் சரியான விலையில் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வாங்க. ஸோ நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் ஒரு பகிர்வு செய்யுங்க. இது வரைக்கும் உங்களோட அன்பான ஆதரவு நிறைய கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து பார்த்தீங்கன்னா புக்கிங் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ரெக்வஸ்ட் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறது என்னென்னா, ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி புக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு காலதாமதம் இல்லாமல் ஆட்டோ அனுப்புறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ நன்றி, வாழ்க வளமுடன். ஆஹ் மறுபடியும் ஒருக்க நம்ம ஆட்டோ நம்ம கெத்து, வாடிக்கையாளரான நீங்கள் தான் எங்களோட சொத்து. நம்ம வந்து திருச்சி முழுக்க பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நன்றி.